மலர்கொடி அவர்களை நினைவிருக்கிறதா அண்ணாமலை? இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கேள்வியாக எழுப்ப இருக்கின்றோம். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகும் சாட்டையால் அடித்துக் கொள்வது, இன்னைக்கு மதுரையிலிருந்து நீதி கேட்டு பேரணி என்று பாஜக போராட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில மலர்கொடி யார், அவரை நினைவிருக்கிறதா அண்ணாமலை? பயப்படாதீங்க, உங்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல. சில உண்மைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் பாலியல் புகாரை திரும்ப பெற்றார் குஷ்பு? ஒரு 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 விவகாரத்தில் புகார் கொடுத்தார் அல்லவா குஷ்பு அவர்களே, அந்த புகாரை ஏன் திரும்ப பெற்றீர்கள்? அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு பேசுவோமா? இதெல்லாம் என்னைக்கு நடந்துச்சு? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா? இல்லை, இப்போ நடந்துச்சு. மக்களுக்கு மறந்திருக்க கூடும், SenthilVel மறக்க மாட்டான். ஆணித்தரமா இதை இன்னைக்கு கேட்க வேண்டிய தேவை இருக்குது. தில் இருந்தா திராணி இருந்தா பாஜகவினர் ஆதாரங்களோடு மறுக்கட்டும், பதில் சொல்லட்டும். அப்புறம் ஐயா எல்முருகன் அவர்களே, அந்த வீடியோ ஒன்று ஞாபகம் இருக்கா? எந்த வீடியோ? பத்திரிகையாளர்கிட்ட ஒரு பாலியல் சாமியார் குறித்து நீங்கள் பேசிய வீடியோ காட்டுறேன், எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். இவருடைய முகத்திரையை கிழிக்க இருக்கின்றோம் என்பதை சொல்லி வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு ஒரு விஷயத்தை நான் திருப்பி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இருபத்தி மூன்றாம் தேதி இந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார். இருபத்தி நாலு இது வந்து அடுத்த கட்டத்திற்கு சட்ட ரீதியிலான நகர்வுகளுக்கு செல்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி ஊடகங்களில் இது பேசுபொருளாகிறது. இருபத்தஞ்சாம் தேதி இந்த செய்தி வெளியில் வந்த பொழுது முதன் முதலில் இதை கண்டித்து வீடியோ பதிவேற்றியவன் நான். இருபத்தஞ்சாம் தேதி பின்னிரவு இதை பதிவு பண்ணிட்டு தான் நான் வந்து ஊருக்கே கிளம்புறேன். இருபத்தி ஆறாம் தேதி காலையில் தமிழ் கேள்வியில் அந்த வீடியோ வந்துடுச்சு. காவல்துறையை கேள்வி எழுப்பியிருக்கிறேன், தமிழ்நாடு அரசை கேள்வி எழுப்பியிருக்கிறேன், இவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று விருப்பு வெறுப்பின்றி மணிப்பூரில் நடந்தாலும் சரி, காஷ்மீரில் நடந்தாலும் சரி, குஜராத்தில் நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, எங்கு நடந்தாலும் யார் ஆட்சியில் நடந்தாலும் அதை தட்டி கேட்பேன் என்ற முறையில் அதை தட்டி கேட்டு வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அதை பார்க்காமலே சில பேர் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கான், இருக்கட்டும். ஆனால் அதை பதிவேற்றி விட்டு அந்த உரிமையில் இப்போ சில கேள்விகளை கேட்கணும். இப்போ மூணு மணி நேரத்தில் குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. இதுக்கிடையில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி வீசிட்டார் நேற்று வன்னியரசு. எங்க புதிய தலைமுறை நேரலை விவாதத்தில் பெரும் அணுகுண்டை தூக்கி போட்டார். அது என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல இந்த மலர்கொடி யார், அண்ணாமலை அவர்களே நினைவிருக்கிறதா என்பதை பற்றி பேசுவதற்கு முன்பாக அதை நான் உங்களுக்கு பேசுகிறேன். கண்டிப்பாக அந்த மலர்கொடி யாருன்னு உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். அதற்கு முன்பாக ஐயா எல் முருகன் அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிப்போம். எல் முருகன் அவர்கள்ட்ட இருந்து நீங்கள் சிவசங்கர் பாபா அப்படின்னு ஒரு சாமியார். அந்த சாமியார் ஏராளமான சின்ன குழந்தைங்களை, சிறு பிள்ளைகளை, பெண் குழந்தைகளை, சிறுமிகளை பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறான், பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்கிறான் என்று ஒரு புகார் எழுகிறது, சர்ச்சை எழுகிறது. ஒரு மாணவி புகார் கொடுக்கிறார், இந்த மாதிரி நான் போய் வாழ்த்து பெற போனேன், வாழ்த்து பெற போனேன், என்னிடம் அவர் தவறாக நடத்த முயன்றார் அப்படின்னு சொல்லி புகார். சிவசங்கர் பாபா என்ற அந்த சாமியாருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த சிவசங்கர் சா பாபா என்ற சாமியார் கைது செய்யப்படுகிறான். சிவசங்கர் பாபா என்ற அந்த சாமியார் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து, எதுங்க, ஒரு சாமியார் கைது செய்யப்படுறார் பாலியல் வழக்கில். நல்லா கேட்டுக்கிட்டே வாங்க. அன்னைக்கு இந்த அண்ணாமலை எந்த போராட்டத்தையும் பண்ணலை, அன்னைக்கு குஷ்பு இது குறித்து வாயே திறக்கல, அன்னைக்கு பாஜக இப்படி கையில் சிலம்பை ஏந்தி அப்படியே நெருப்பு பிளம்பாகலாம் கோவப்படல. மாறாக என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஐயா எல் முருகன் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த வீடியோ இருக்குது, நீங்களே பாருங்க. இந்த சிவசங்கர் பாபா கைது தொடர்பாக செய்தியாளர்கள் அமைச்சர் எல் முருகன் அவர்களிடம் கேள்வி எழுப்புகிறார்கள். எல் முருகன் சொன்ன பதிலை நீங்க பாருங்க.
சிறுமி பாலியல் புகார் தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துட்டு வருது. சிவசங்கர் பாபா அப்படிங்கிற ஒரு தலைமுறை இருக்காரு.
குற்றவாளிகள் தனிநபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றம் நடந்ததற்காக அந்த நிர்வாகத்தை குறை சொல்வதுதான் ஏற்புடையதாக. குற்றம் நடந்ததற்காக அந்த நிர்வாகத்தை குறை சொல்வதுதான் ஏற்புடையதாக. குற்றம் நடந்ததற்காக அந்த நிர்வாகத்தை குறை சொல்வதுதான் ஏற்புடையதாக.
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? வரவேற்கிறேன், ஆனா அதுக்காக அது வந்து அந்த அந்த குற்றம் நடந்துச்சு என்பதற்காக அந்த நிர்வாகத்தையே குறை சொல்வது சரியாக இருக்குமா? ஆ, அடேங்கப்பா, சூப்பர். எப்படி அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைவர் அந்த சாமியார் யாரு? அந்த சாமியார் மேலதான் குற்றச்சாட்டு. அந்த சாமியாரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா ஐயா எல்முருகன் என்ன சொல்லுகிறார்? அதற்காக அந்த நிறுவனத்தையே அந்த நிர்வாகத்தையே நாம் அப்படி சொல்வது ஏற்புடையதல்ல. இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு இண்டிவிஜுவல் கிரைமுக்கு யார் பொறுப்பேற்கணும்? முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். யார் சொல்றா? பாஜக. ஆனா ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு சாமியார், அந்த சாமியார் தலைமையில தான் அந்த நிறுவனம் நடக்குது, அந்த நிர்வாகம் நடக்குது. அந்த சாமியாரே அத்துமீறுகிறான். அதற்கும் அந்த நிர்வாகத்துக்கும் எப்படி நம்ம அது அது சரியில்லை. இவர்கள் தான் மக்களை, இவர்கள் எப்படிப்பட்ட பச்சோந்திகள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாற்றி மாற்றி பேசுவார்கள். திமுகவுக்குன்னா ஒன்று பேசுவாங்க. சரி, எல்முருகனை விடுங்க. குஷ்பு அவர்கள் கொடுத்த புகாரை திரும்ப பெற்றார். எங்க தெரியுமா? கலாஷேத்ரா. கலாஷேத்ரா மத்திய கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அவங்களுடைய உதவியில இயங்கக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில பெண்கள் பாலியல் ரீதியாக தொல்லைக்குட்படுத்தப்படுவதாக புகார் எழுகிறது. அந்த புகாரை அடுத்து தேசிய மகளிர் ஆணைய தலைவி குஷ்பு அப்ப அவங்க காவல்துறையில் ஒரு புகார் பதிவு பண்றாங்க. பதிவு செஞ்ச புகாரை குஷ்பு திரும்ப பெற்று விட்டார். ஏன் திரும்ப பெற்றார்? ஏன்னா கலாஷேத்ரா யாருக்கு கீழே இயங்குது? அது கேட்டால் குஷ்பு வேற ஒரு காரணத்தை சொல்லுவார். கலாஷேத்ராவில் இந்த மாணவிகள் யார் மீது புகார் சொன்னார்கள், அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு என்ன, இதெல்லாம் தான் காரணம். இப்போ கலாஷேத்ரா விவகாரத்தில் அந்த புகார் திரும்ப பெறப்பட்டது, குஷ்பு திரும்ப பெற்றுட்டாங்க. கலாஷேத்ரா விவகாரத்தில் அண்ணாமலை வாயே திறக்கல, கலாஷேத்ரா விவகாரத்தில் எந்த போராட்டத்தையும் நடத்தல. ஆனால் அந்த மாணவிகள் போராடிய பொழுது அந்த மாணவிகளுக்கு ஆதரவாக அன்றைக்கும் களத்தில் நின்றவர்கள் யார்? சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் தான் அந்த மாணவிகளுக்கு ஆதரவாக அன்றைக்கும் களத்தில் நின்றார்கள். ஏன் கலாஷேத்ரா மாணவிகளுக்காக போராட மாட்டீங்களா அண்ணாமலை அவர்களே, குஷ்பு அவர்களே, எல்முருகன் அவர்களே? பேச மாட்டீங்க. ஏன்னா கலாஷேத்ரான்னா அது உங்களுக்கு அது பத்மசேஷாத்திரி பள்ளியில் இந்த விவகாரம் வெடித்த பொழுது அதுக்கு எதிராக நீங்கள் பேச மாட்டீங்க, போராட மாட்டீங்க. அதை விட குஷ்பு ஒரு பதில் சொன்னார். அந்த பதில் ரொம்ப முக்கியமான பதில். நான் யார் அந்த மலர்கொடிங்கிறத கண்டிப்பாக பேசுகிறேன், அது ரொம்ப முக்கியமானது. மலர்கொடி விவகாரத்தை மறந்துடாங்க, வச்சுக்கிட்டே வாங்க, அதனால தான் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பாக இதெல்லாம் சொல்லிருங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த விவகாரத்தில் டெல்லியில் மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், அதை விடுங்க, அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த விவகாரம் குறித்து குஷ்பு என்ன பதில் சொன்னாருங்கிறது ரொம்ப முக்கியம். மல்யுத்த வீராங்கனைகள் போராடுகிறார்கள், குஷ்பு சொல்லுகிறார், டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் மல்யுத்த வீரர் வீராங்கனைகளுக்கு என்று ஒரு அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பை மீறி அதில் தேசிய மகளிர் ஆணையத்தால் தலையிட முடியாது. வாரே வாவ், எப்படி? ஏன்னா புகார் சொன்னது யார் மீது? பாஜக எம்பி மீது. மல்யுத்த வீராங்கனைகள் சாலைகளில் போராடுகிறார்கள், மாத கணக்கில் போராடினார்கள். காவல்துறை அவர்களை கைது செய்தது. வெட்கம் கெட்ட பாஜகவே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், குற்றவாளியை கைது செய்த பிறகும், குற்றவாளி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்த பிறகும் நீங்க போராடுறீங்க. ஆனா அன்னைக்கு குற்றவாளியை கைதே செய்ய மறுத்தீர்கள். மாத கணக்கில் போராடினாங்க. போராடியவர்களை கைது செய்த பாஜக இன்னைக்கு யாரை பார்த்து கேட்குது? அதுல குஷ்பு என்ன சொன்னார்? தேசிய மகளிர் ஆணையத்தால் தலையிட முடியாது. ஆமா, தமிழ்நாடுன்னா தலையிடுவீங்க. அப்போ பத்மசேஷாத்திரி விவகாரத்தில் தலையிட மாட்டீங்க, புகாரை திரும்ப பெற்றுவீங்க. மல்யுத்த வீராங்கனைகள் விவகாரத்தில் தலையிட மாட்டீங்க, எங்களுக்கு என்று சில நடைமுறைகள் உள்ளதுன்னு சொல்லுவீங்க.
தமிழ்நாட்டில் குற்றவாளி கைதே செய்யப்பட்டாலும் வந்து போராட்டத்துக்கு வருவீங்க. அப்போ இது இரட்டை வேடமா இல்லையா? அதில் சொல்கிறாங்க, நாங்கள் காவல்துறையோ அமைச்சர்களோ கிடையாது அவர்களை நேரில் சந்தித்து பேசுவதற்கு. நான் என்ன போலீஸா இதுவா அவங்கள போய் பார்த்து பேசுறதுக்கு? தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய இது என்னன்னே தெரியாமல் பேசுகிறாங்க. பத்திரிகையில் அவங்க கொடுத்த பேட்டி வந்திருக்குது, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அவர்கள் முதலிலேயே எங்களிடம் வரவில்லை. அது ஒரு பத்திரிகையில் பதிவாக இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க, ஓ இப்போ இந்த பெண்மணி பாதிக்கப்பட்ட பெண்மணி எல்லா பெண்மணிக்காகவும் நீங்கள் வந்து முதல்ல அவங்க உங்கள்கிட்ட வந்ததுக்கு மட்டும் தான் போராடுறீங்களா? அப்போ இது எவ்வளவு பெரிய இவர் இவர்கள் பாருங்க. ஏன்னா அது சம்மந்தப்பட்டவங்க பாஜக. அப்போ பாஜக காரணம் தான் நீங்கள் எதையும் கேட்க மாட்டீங்க. இது இது எவ்வளோ பெரிய ட்ராமா, எவ்வளோ பெரிய மோசடி அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சரி, குஷ்பு இப்படி இருக்கிறார், எல்முருகன் இப்படி இருக்கிறார். இப்போ நம்ம மலர்கொடி விவகாரம். யார் அந்த மலர்கொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளர்களில் ஒருவர், மரியாதைக்குரிய மலர்கொடி அவர்கள். இந்த மலர்கொடி அவர்களுடைய தலைமையில் ஒரு விசாரணை குழுவை ஒன்றை அமைத்தார் அண்ணாமலை. அந்த விசாரணை குழு எதற்காக அமைக்கப்பட்டுச்சு தெரியுமா? திரு கே டி ராகவன் அவர்களுடைய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ வெளியாச்சு, பாலியல் வீடியோ. அந்த வீடியோ வெளியானவுடன் அது பல்வேறு விவாதங்களை எழுப்பியது, கேள்விகளை எழுப்பியது. அப்ப நான் அந்த விவகாரத்தில் ஒரு கருத்தை முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர்றேன். கே டி ராகவன் மீது எந்த பெண்ணும் போய் புகார் கொடுக்கல, அது குறித்து பேசுவது பொருத்தமற்றதுன்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தோம். ஆனால் அண்ணாமலை ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்? இதை விட மோசமாக பாஜகவில் நடக்கிறது என்று என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பேசின ஆடியோ வெளியாச்சு. அப்போ அண்ணாமலை இது பிரச்சனையான போது, கே டி ராகவன் விவகாரம் பிரச்சனையானவுடன் மலர்கொடி என்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளர் தலைமையில் ஒரு கமிட்டி, ஒரு குழு அமைக்கிறார். அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழு விசாரணையை தொடங்கியது. அந்த குழு விசாரணையை தொடங்கிய போது அந்த குழுவினுடைய தலைவியாக இருந்த மலர்கொடி அவர்கள் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? மிக விரைவில் இந்த வழக்கில் இந்த நாங்கள் விசாரிப்போம், இந்த விவகாரத்தில் யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களை வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம், அம்பலப்படுத்துவோம் என்று சொன்னார். ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த அண்ணாமலைக்கு இது போன்ற குற்றங்கள் எப்படி யாரால் நிகழும் என்பதெல்லாம் நன்றாக தெரியும் மலர்கொடி சொன்னது. அவர் எங்கள் விசாரணை குழுவுக்கு ஆலோசனைகளை வழங்குவார். தவறு செய்தவர்கள் யாரும் தப்ப முடியாது, தவறு செய்தவர்கள் யாரும் தப்ப முடியாதுன்னு சொல்லி வருஷம் என்ன ஆச்சு தெரியுமா? நாலு வருஷம் ஆகுது, மூணு வருஷத்தை தாண்டியாச்சு. மூன்று ஆண்டுகளை தாண்டிய பிறகு நீங்கள் மலர்க்கொடி விவகாரத்தில் உங்களுடைய விசாரணை அறிக்கை என்ன ஆனது? நாட்டு மக்களுக்கு முன்னாடி வச்சிங்களா? கேடி ராகவனோடு பேசிய பெண் யார் என்பதெல்லாம் விசாரிப்பீங்க அப்படின்னா அதில் சொன்னாங்க அன்னைக்கு. அவர் திட்டமிட்டே அதில் சிக்க வைக்கப்பட்டாரா, அவர் கட்சியைச் சேர்ந்த பெண்ணா என்பதெல்லாம் சொல்லுவோன்னு சொன்னீங்க அன்னைக்கு. உங்கள் கட்சிக்குள்ளே நடந்த பிரச்சனையை பற்றி ஒரு குழு அமைத்தீர்கள். அந்த குழு இன்னி வரைக்கும் என்ன ஆச்சுன்னு நீங்கள் நாட்டு மக்கள்கிட்ட சொல்லலை. சிவசங்கர் பாபா விவகாரத்தில் நீங்கள் அந்த நிர்வாகத்தை குறை சொல்லக்கூடாதுன்னு உங்கள் அமைச்சர் சொல்லுகிறார். கலாசேத்ரா விவகாரத்தில் கொடுக்கப்பட்ட புகார் திரும்ப பெறப்படுகிறது. மல்யுத்த வீராங்கனைகள் விவகாரத்தில் எங்களால் தலையிட முடியாது என்று குஷ்பு சொல்லுகிறார். ஆனால் நீங்கள்லாம் யோக்கியங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்கல்ல. உடனே சில பேர் கேட்குறாங்க, அப்போ இது அதை சுட்டி காட்டலாம் பேசாதீங்க, அங்கே பேசலைன்னா அங்கே பேசக்கூடாதா? இது தவறான வாதம். இங்கே தாராளம் பேசலாம், இங்கே அரசுக்கு எதிராக போராடலாம். ஆனால் அதை செய்வதற்கான உரிமை பாஜகவிற்கு கிடையாது என்பது மட்டும்தான் என்னுடைய வாதம். இடதுசாரிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. ஏன்னா எங்கே பிரச்சனை நடந்தாலும் போராடுறாங்க. இடதுசாரிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோரும் இந்த அரசுக்கு எதிராக பேசலாம், போராடலாம், சட்ட ரீதியிலான எல்லா நகர்வுகளையும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, பாஜகவுக்கு அந்த உரிமை கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய கடந்த கால ஹிஸ்டரி அப்படி. இதோட கொடுமை என்ன தெரியுமா? போராடிய மல்யுத்த வீராங்கனைகள் கைது செய்யப்படுகிறார்கள். அவங்க வண்டியில் ஏற்ற ஏற்றுறாங்க. அவங்க அவங்க வந்து நொந்து நூலாய் போய் வேத்து விறுவிறுத்து அப்படியே சோர்ந்து போய் அந்த வண்டியில் உட்காந்துருக்காங்க. ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவர்கள் சிரித்து கொண்டே இருப்பது போல அவர்களுடைய புகைப்படத்தை மார்ஃபிங் செய்து மாற்றி வெளியில் விட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள் இந்த கூட்டம். உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ கேட்குறாங்க, யார் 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 மேலிடத்தில் இருக்கிறது, யார் யார் அந்த சார் அப்படி இப்படிலாம். நேற்று புதிய தலைமுறை விவாதத்தில் இந்த கேள்வி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு ஒரு குண்டை தூக்கி வீசிட்டார். ஏன் ஆளுநர் மாளிகையை யாரும் கேள்வி எழுப்ப தயங்குகிறீர்கள் ஒரு குண்டை தூக்கி போட்டார். நெறியாளர் விஜயன் பதறிட்டார். இல்லை இல்லை, நம்ம அப்படி ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லக்கூடாது. அவர் சொல்றாரு, நானும் எதையும் சொல்லலை, ஏன் விசாரிக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேங்கிறார் வன்னியரசு. ஏன் விசாரிக்க கூடாது? அவர் விஜயன் திருப்பி சொல்றாரு, இல்லை இல்லை அது சரியல்ல, அப்படி அப்படி நம்ம சொல்றது முறையா அப்படின்னு கேட்கிறாரு. வன்னியரசு சொல்லுகிறார், சண்முகநாதன் என்ற ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர் மேகாலயாவினுடைய ஆளுநராக இருந்தார். அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுக்களை அங்கே பணியில் எங்க இருந்தவங்க ஆளுநர் ஆளுநர் மாளிகையில் பணியில் இருந்த பெண்கள் சொன்னார்கள். அவர்களை வற்புறுத்தி துன்புறுத்தி அவங்க வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார் என்று சொன்ன புகாரின் அடிப்படையில் வேறு வழியின்றி அவர் ராஜினாமா செய்தார்.
மேகாலய ஆளுநர் பதவியை. இப்போ இப்போ மேற்கு வங்க ஆளுநர் மீது பாலியல் குற்றச்சாட்டு, அங்கே வேலை பார்க்குறவங்க. இதற்கு முன்பு இருந்த ஆளுநர் ஒரு செய்தியாளர், பெண் செய்தியாளரின் கன்னத்தை தட்டி கண்ணிய குறைவாக நடந்து கொண்டார் என்ற சர்ச்சை எழுந்துச்சு தமிழ்நாட்டில். நிர்மலா தேவி விவகாரத்தில் அந்த மேலிடம் யார்? அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் நிர்மலா தேவி, பேராசிரியர் நிர்மலா தேவி மேலிடத்துக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா என்று கேட்டது அன்றைக்கு இருந்த ஆளுநர் மாளிகையோடு தொடர்பு படுத்தி செய்திகள் புலனாய்வு பத்திரிகைகளில் வெளியில் வந்தன. அப்போ இவ்வளவு இருக்கும்போது பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருப்பவர் ஆளுநர் ஆர் என் ரவி. நான் அவர் மீதான ஐய பார்வையை, சந்தேக பார்வையை வீசுகிறேன் என்று விவாதத்தில் யார் சொல்லுகிறா? நேரலை விவாதத்தில் வன்னியரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு நேற்று தூக்கி வீசிட்டார். இதை விசாரிங்க, இதை பற்றி பேசுங்கன்ட்டார். பதறிட்டாங்க எல்லாரும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ இதை விடுங்க, இதில் இந்த ஆளுநர் மாளிகை விசாரிக்க போகிறாங்களா விசாரிக்கலையாங்கிறதெல்லாம் விடுங்க. ஆனால் ஆளுநர் சண்முகநாதன் மீது குற்றச்சாட்டு வந்துச்சு, அன்னைக்கு பாஜக என்ன பண்ணுச்சு? இப்போ இருக்கிற மேற்கு வங்க ஆளுநர் மீது குற்றச்சாட்டு வந்துச்சு, அப்போ என்ன பண்ணீங்க இல்லையா? நீங்கள், நான் திருப்பி சொல்கிறேன், அதுக்காக இதை பண்ணாதீங்க அதல்ல, அன்றைக்கு நீங்கள் குற்றவாளிக்கு ஆதரவாகவும் இருந்தீர்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நீங்கள்லாம் சேர்ந்து மதுரையிலேருந்து பேரணி அப்படின்னு இதெல்லாம் மக்கள் சிரிப்பாங்க, மக்கள் சிரி சிரின்னு சிரிப்பாங்க. மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் சொந்த கட்சிக்குள் நடந்த விவகாரத்திற்காக அமைக்கப்பட்ட மலர்கொடி தலைமையிலான குழுவினுடைய அறிக்கை என்ன ஆனது? அதுக்கு பதில் சொல்லுங்க. சொல்லிவிட்டு உங்கள் ஆளுநர்களின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு, இல்லை அதை எதிர்த்து எத்தனை போராட்டம் நடத்தினீங்க என்பதை சொல்லிவிட்டு நீங்கள் வீதிக்கு வாருங்கள். உங்களோடு கரம் கோர்த்து போராடுவதற்கு மக்கள் தயாராக வருவான். இல்லைன்னா மக்கள் அதை என் வாயால் நான் சொல்ல விரும்பலை என்பதை சொல்லி, இந்த கபட வேட நாடக நாடகம் போடக்கூடிய வேடதாரிகளினுடைய முகத்திரையை கிழித்து எறிவோம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பெண்களின் கண்ணியம், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு, மாநில அரசுக்கு, காவல்துறைக்கு எல்லோருக்கும் இருக்கிறது. அதை நாம் வலியுறுத்துவோம். ஆனால் இவர்கள் கபட நாடகதாரிகள் என்பதையும் நாம் தோலுரிப்போம் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.